Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஆயில் செய்ய போகிறோம். இது இந்த ஆயில் என்ன, எதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து முடக்கத்தான் கீரை. முடக்கத்தாங்கிறது சாதாரணமாக எங்கேனாலும் இருக்கக்கூடியது தான், ரொம்ப எளிமையாக வளரக்கூடியது, சாலையோரங்களில் கூட இருக்கும். இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப சிறந்த நிவாரணமாக இருக்கும். இதை வந்து ஒரு ஆயிலாக நம்ம எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இந்த முடக்கத்தான் வந்து முடக்கு அறுத்தான் அப்படின்வாங்க. இது வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி அப்படின்னு எல்லா எல்லா வலிகளையும் போக்கக்கூடியது. நிச்சயமாக அது கண் போக்கும். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வலியை மட்டும் இல்லாமல் இந்த நம்ம ஸ்டிஃபாக அப்படி டைட்டாக இருக்கும்ல, சில நேரம் மசில்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும், அதெல்லாம் கூட த அதை சாஃப்டாக்கிடும். அதை தொடர்ந்து போட்டுகிட்டே வர வர இந்த மாதிரி தோள்பட்டையில் இருக்க அப்படி விரைச்சிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் கூட மாறிடும். அது எப்படி செய்கிறது இந்த ஆயிலை அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலத்தில் வயசானவங்க மட்டும் இல்லை, சின்ன வயசுக்காரங்க கூட மூட்டு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு சொல்ல கே கேட்டிருக்கோம். அப்படி வலிக்கிறவங்கெல்லாம் டாக்டர்கிட்ட போனாலும் அது சரியாகிறது இல்லை. இது வந்து ஒரு எளிமையான மூலிகை, ரொம்ப சிறந்த பலன் தரும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்ப்போம். இந்த இதை வந்து நல்லா எடுத்துடணும், க்ளீன் பண்ணிடணும். எப்படின்னா இலையெல்லாம் ஆஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ஆயில் என்ன எடுத்துருக்கேன்னா மூணு ஆயில், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் ஆமணக்கெண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய். இந்த மூணு எண்ணெயை வச்சு தான் செய்ய போகிறோம். மூணு எண்ணெய் அளவு என்னென்னா நான் எடுத்துருக்கிறது வந்து ஐம்பது ஐம்பது கிராம், நூறு நூறு கிராம் வேணாலும் நூறு நூறு கிராம் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த முடக்கத்தான் கீரை போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஐம்பது கிராம், ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் மூணும் எடுத்திருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெய், இது சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி சுத்தமான நல்லெண்ணெய். அதுக்கப்புறமா இதுவும் வந்து சுத்தமான ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்கிற விளக்கெண்ணெய். இதையும் நல்லா சேர்த்துடலாம். அதை வழித்து விட்டுடலாம். இது வந்து அப்படியே நிறையா அதிலே ஒட்டிகிட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அதையும் நல்லா வழித்து விட்டுட்டு இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். அப்படியே வந்து அந்த ஆயில் சூடு ஏறி அப்படி மூணும் சேர்ந்து அப்படி நுர கூடி வரும்போது ஆஞ்சி எடுத்து வச்சுருக்க அந்த இலைகளை வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது லேசாக அப்படியே எல்லாம் கலந்து மூணு இலையும் கலந்து அப்படி நுர அப்படி சேர்ந்து வரும்போது போடலாம். இதை வந்து உடனே சிம்மில் வச்சிடணும், ஏன்னா இந்த இலை போடும்போது தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப நம்ம நூற்றம்பது கிராம் தானே எண்ணெய் வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக குட்டியாக ஒரு கிண்ணம் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக தான் வச்சுக்கணும். ஏன்னா வந்து இது பொங்கி பொங்கி வரும். பொதுவாக தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றும் போதே பொங் பொங்கி தான் வரும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக தான் வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுக்கிட்டா கூட போதும். இது வந்து நூற்றம்பது கிராம் அப்படி தான் மூணும் சேர்ந்து. அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாலாம் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கா காயட்டும். இந்த எண்ணெயில் வந்து இந்த இலை முடக்கத்தான் நல்லா காயட்டும். இந்த நுரையெல்லாம் அடங்கணும். அடங்கி அமைதியானதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் அது வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுருக்கலாம். பொங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம கரண்டியில் கிண்டி விடலாம். இந்த நுரையெல்லாம் அடங்கி அப்படியே அந்த எண்ணெய் தனியாக வந்துடும். அப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணோம். அது வரைக்கும் லேசாக கிண்டி விட்டுடலாம். இந்த இந்த இலையில உள்ள சாரெல்லாம் அதில் இறங்கி அந்த கலரே வந்து மாறி இருக்கும். பார்த்திங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொரிஞ்சு நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆகிடும். நல்லா கருவேப்பிலை போட்டால் நம்ம எப்படி மொறு மொறுன்னு ஆகுது அதே மாதிரி தான் இந்த மாதிரி தான் ஆகும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த எண்ணெயில் வந்துடும். இது கண்டிப்பாக வந்து அதை நல்லா தேய்க்கும் போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெயே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை வந்து நல்லா ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அது நல்லா எல்லாம் ஊறி நல்லா அப்படியே இருக்கட்டும். இதை வந்து பாட்டிலில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வடிகட்டி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டிலையோ எதுலையாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு எப்பப்போ எங்கெங்கே வலிக்குதோ நம்மளுக்கு தேவையோ அங்கே வந்து ந லேசாக தடவிட்டு, அதுக்கு லேசாக த ரொம்ப அழுத்தி தடவணும்லாம் இல்லை, லேசாக தடவி ஒரு மசாஜ் கொடுத்தா கண்டிப்பாக அந்த வலி வந்து போயிடும். தொடர்ந்து கொஞ்சம் போட்டுகிட்டே வர வர வலியே காணாமல் போயிடும். எவ்வளோ தான் நம்ம செலவு பண்ணாலும் வலிங்கிறது, மூட்டு வலி இருக்கிறவங்க மூட்டு வலி போயிடுச்சுன்னு சொன்னதாகவே சரித்திரம் இல்லை. ஆனால் இது கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப நல்ல ரிலீஃபாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். முடக்கத்தான் கீரை கிடைக்கிறதும் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இல்லைனாலும் கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது செய்கிறதும் ரொம்பவே சுலபந்தான். அதனால் செஞ்சு வச்சுட்டு நம்ம எவ்வளோ வலி இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக நம்ம போக்கிக்கலாம். இந்த ஆயிலை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நம்மளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ எளிமையான ஒரு மூலிகை இவ்வளோ பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கும்போது அதை எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கிறதுல தப்பே இல்லை. கண்டிப்பாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.